ஆமா நான் ஏறத்தால இப்போ மூவாயிரம் பாடல்கள் தாண்டிட்டேனே அவங்களுக்கு தெரியும் நான் வந்து பல்வேறு தளங்களில் ஓடிக்கிட்டு இருக்கேன் இப்போ வந்து ஒரு ரெண்டு படங்களுக்கு வசனம் எழுதிட்டு இருக்கேன் ரெண்டு படங்கள் நடிக்கிறேன் அவர் கிட்டத்தட்ட பதினோரு படங்களுக்கு மேலே எழுதிக்கிட்டு இருக்கிறேன் அந்த பாடல்கள் வளர்க்க இது ஓடிக்கிட்டு இருக்கு பரப்பிறப்பா இதுக்கு இடையில இது போல நிறைய நிகழ்வுகள் அவர்னஸ் பட்டிமன்றங்கள் அந்த மாதிரி போயிட்டுருக்கு இலக்கியத்தில் முழுக்க முழுக்க இப்போ ஓடிக்கிட்டு இருக்கும் ஆல்ரெடி ஆறு வெளியிட்டு வெளியிட்டிருக்கேன் இப்போ மறுபடியும் இந்த வருடத்துல குறைந்தபட்சம் ஒரு ஐந்து புத்தகங்கள் வரும் ஒரு பெரிய நாவல் ஒன்னு பண்ணிட்டு இருக்கேன் மூன்று கவிதை தொகுதிகள் ஆமா ஒரு நாவல் வருது இரண்டு சிறுது கட்டுரை தொகுதிகள் மூணு கவிதை புத்தகங்கள் இந்த வருடத்துல எல்லாமே அது இல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா கதைகளே இங்க இல்ல நம்ம எல்லாம் வந்து ஒரு கதைகள் நிறைய கிளைகள் இருக்கும் அதுல நிறைய உறவுகள் இருக்கும் அப்ப நிறைய சொல்லி எழுத முடியும் ஆனால் இன்னைக்கு ஒரு நிகழ்வே கதையாக மாறிவிடுவதனால ஒரு அழுத்தமான பாடல்களை திரைத்துறையில் வைக்க முடங்கிற கவலை எங்களுக்கு இருக்க தான் செய்யுது எங்கேயாவது ஒரு ஒரு பத்து படங்களில் ஒரு படங்கள் கதையம்சமாக வரும் பொழுது அதில் எங்களுக்கு கிடைக்கிற அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு தான் நான் அப்பப்போ எங்களை நிரூபிக்க வேண்டியிருக்கு இல்லைன்னா சத்தத்துக்கும் சப்தங்களுக்கும் நாங்கள் எழுதிக்கிட்டு அடுத்த கட்டத்தை நகர வேண்டியிருக்கு சூழல் உண்மைதான் ஆரோக்கியமான பாடல்கள் குறைவாக இருக்கிறது அது மீண்டும் மீட்சி கொண்டு வெளிவருங்கிற நம்பிக்கை இருக்கிறது வந்து இல்லை பாடலாசிரியர்களுக்கும் அது இசையமைப்பாளர்களுக்கும் மட்டுமே இல்லை பாடவங்களை நிறைய பேர் பாடுறவங்களை ரொம்ப நல்லா ஆகுது இயக்குனர் கூட ஷூட்டிங்கில் இருக்கார் எங்களுக்கு வந்து எங்களுடைய பகரிங்கிற அந்த வாட்ஸ்அப் வழியாக எங்களுக்கு டியூன் வந்துடுது சுச்சுவேஷனையும் பேசி அனுப்பிச்சிடுறாங்க அப்போ என்ன நான் பாடுற ஒரு எங்கேயோ ஒரு கண்டத்துலேயோ எங்கேயோ ஒரு நகரத்திலையோ இருக்காரு நான் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இது வந்து ஆரோக்கியமான விஷயமா நான் கருதலை ஏன்னா எப்போதுமே ஒரு இசையமைப்பாளர் தயாரிப்பாளர் இயக்குனர் பாடலாசிரியர் இவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து பேசி கம்போஸ் பண்ணி அப்படி பண்ணும்போது அந்த எவர்கிரீன் சாங்காக இருந்துச்சு அதுதான் மரபு அதுதான் உண்மையும் அப்படிதான் இருக்கணும் அது வந்து இப்போ வந்து துரிதமான நெருக்கடி வேலைகளுக்கு மத்தியில் அதை சந்திக்கிறதே பெரிய அபூர்வமாக இருக்குது இந்த நிலை மாறணும் நானும் நிறைய குரல் கொடுத்துட்டு இருக்கிறேன் கண்டிப்பாக மாறுங்கிற நம்பிக்கை இருக்கு காரணம் நம்மளுடைய பாரம்பரியம் வந்து தாளாட்டிலையும் ஒப்பாரியிலையும் தாளாட்டில் தொடங்கி ஒப்பாரியில் முடிந்தது பாடல்கள் தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த நம்முடைய கலாச்சாரத்தினுடைய அடிநாதம் அது சங்க இலக்கியங்களா இருக்கட்டும் அல்லது பக்தி இலக்கியங்களா இருக்கட்டும் அன்று தொட்டு இன்று வரைக்கும் செய்யுள்கள் கூட பாடல்களின் வடிவம் அந்த செய்யுள்கள்ல இசை வடிவம் தொடங்கியது அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் நம்மள்ட்ட பாட்டு இருக்கு எல்லாத்துக்கும் பாட்டு இருக்கு உக்காந்தா நின்னா விவசாயம் பண்ணுனா ஓடுனா ஒரு மரக்கிளையில உட்காந்து ஊஞ்சல் கட்டுனா ஒரு தொட்டில் கட்டுனா அழுதா ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நம்ம நிறையத்துக்கு பாட்டு இருக்கும்போது பாடல்களை மீறி அல்லது தவிர்த்துட்டு வேண்டுமானால் இன்றைக்கு ஒரு ஃபேஷனாக இன்னைக்கு பாட்டு இல்லாமல் படம் எடுக்கலாம்னு சொல்லலாமே தவிர இது நிலைக்காது கண்டிப்பாக பாடல்கள் தான் தமிழர்களுடைய பண்பாட்டோடு சேர்ந்து வந்தது மீண்டும் அந்த கலாச்சாரம் வருங்கிற நம்பிக்கை எனக்கு குறைவாக இருக்கிறது ஆனால் இப்போ அடுத்த தலைமுறை வந்து ஏன்னா நிறைய வாசிப்புகள் குறைந்திருக்கு ஒரு சில பேர் மட்டும்தான் இருக்காங்க இப்போ ஐம்பது இயக்குநர்களை யாரையும் குறை சொல்லலை ஐந்து பேர் வந்து தீர்க்கமாக யோசிக்கிறாங்க நாற்பத்தஞ்சு பேர் எங்கேயோ ரெண்டு படத்தில் ஒர்க் பண்ணிட்டு ஓடி வந்து டேரக்டர் போறதுனால தான் அவங்களால தொடர்ந்து வெற்றிகளை கொடுக்க முடியும் அழுத்தமான கதைமைப்பை இந்த சமூகத்துக்கு தேவையானதை கொடுக்க முடியல அதனால இப்ப கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக சப்தத்துக்குள் சினிமா மாட்டி கிடக்கு அதை நம்ம மீட்டு எடுக்க வேண்டியது ரசிகர்கள் ஆகிய நம்மளுடைய பொறுப்பு நான் வந்து ஒரு ரெண்டு படம் முடிச்சுட்டேன் இப்ப நானே ஒரு படம் தயாரிச்சு முடிச்சு வச்சிருக்கேன் ஆமா வர போது இப்ப ரெண்டு படம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் இது கதாநாயகன் விட அந்த கதைக்கு தேவையான கதாபாத்திரமா இருக்கிறதா நான் விரும்புறேன் ஏன்னா இப்ப எல்லாம் வந்து அந்த நம்மளை விட அழகான அல்லது இன்னும் அதற்குன்னே சிரத்தை எடுத்து நடிக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க நமக்கு எழுத்து கவிதை தமிழ் கூட இருக்கு அது போதும் கட்டாயம் பண்ணி அழைக்கும் போது அந்த கதாபாத்திரத்துக்கு சரியாக இருந்தா மட்டும் நான் ஏத்துக்கிறேன் இல்ல சார் அதுக்கான தீர்மானம் தலைமை என்ன எடுக்குன்னு தெரியல ஏன்னா தான் வந்து செயற்குழு கூடி இருக்கு அடுத்த மாசம் வந்து பொதுக்குழு கூட போறோம் அதனால வேண்டி அந்த பொதுக்குழு முடிந்ததுக்கு பிறகுதான் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர முடியும் தலைமை என்ன முடிவு எடுத்தாலும் போற்றக்கூடிய ஒரு மனிதனையும் மிக்க ஒரு மனிதர் அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அரசியலை மீறி இன்னும் சொல்ல போனால் அவர் கச்சு தொண்டர்களை மீறி எல்லாத்துக்கும் ஒரு பிடித்த மனிதர் நான் அவரோட நிறைய பயணப்பட்டிருக்கேன் ஏறத்தால ஒரு ஆறு ஏழு படங்கள் அவரோட நான் சேர்ந்து பணி புரிந்திருக்கிறேன் அவர் வந்து சினிமாவுடைய அந்த இக்கட்டான நிலைமையில ஈட்டெடுத்ததும் சரி கண்ணுக்கு தெரியாமல் செய்தாத உதவிகளும் சரி எத்தனையோ அதை பட்டியல் போட்டீங்கன்னா நீண்டு கொண்டே இருக்கும் அந்த அளவுக்கு செய்தவருக்கு கண்டிப்பாக அவருடைய எண்ணங்களும் அவருடைய பெயரும் அவருடைய சிந்தனைகளும் அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும்னா அடையாளமாக நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணியாகணும் அந்த கோரிக்கைகள் எல்லாம் நம்ம நிறைவேற்றணும் இன்னும் சொல்ல போனால் விஜயகாந்த் சார் அந்த வாழ்வியல் முறையை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்கு இன்னும் வந்து நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணுங்கிறதுல நான் தெளிவாவே இருக்கேன் அதுக்கு நான் ஆதரவும் தரேன்